பம்மல் தெற்கு பகுதி இளைஞரணி திமுக சார்பில் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகில் இளைஞர் அணி கழக தலைவரும் தமிழக துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாள் விழா பகுதி கழக இளைஞரணி அமைப்பாளர் அமிர்தராஜ் தலைமையில் துணை அமைப்பாளர்கள் சதீஷ், ஆகாஷ், மா.இன்பராஜ், பிரசாத், கௌதம், ராஜசேகர், ராகேஷ் ஆகியோர் முன்னிலையில் பம்மல் தெற்கு பகுதி கழக செயலாளரும் 1வது மண்டல குழு தலைவரும் வே. கருணாநிதி அவர்கள் கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பகுதி கழக நிர்வாகிகள், பகுதி செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட, மாநகர பகுதி அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், வட்ட கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பாகநிலை முகவர்கள், பாக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர், பாக இளைஞரணி அமைப்பாளர், வட்ட அனைத்து அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், பாகத்தில் அடங்கிய தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள் 31 நபர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கழகத்தின் சார்பாக, ஊராட்சி சார்பாக நம்முடைய கழகத்துடைய இருவனை கொடி ஏற்றி இன்றைய தினம் அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவை கழகத்தினுடைய நிர்வாகிகள் சீரும் சிறப்புமோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, நம்முடைய கழகத்துடைய நிர்வாகிகள் தொடர்ந்து எஸ்ஆர்.